சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு சேவூர் காவல் நிலையம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களின் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த சேவூரில் சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு சேவூர் காவல் நிலையம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இணைந்து பொதுமக்களுக்கும் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சேவூர் காவல் நிலையத்திலிருந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களுடன் காவலர்கள் இணைந்து பேரணியாக சென்றனர். வழியில் பொதுமக்கள் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த வாசகங்கள் உள்ள துண்டு பிரசுரம் வழங்கி வந்தனர். பேரணி காவல் நிலையத்திலிருந்து துவங்கி முக்கிய வீதிகள் வழியே கைகாட்டி, புதூர், ரவுண்டானா மற்றும் புளியம்பட்டி சாலை கடந்து மீண்டும் காவல் நிலையம் வந்தடைந்தது. முன்னதாக விழிப்புணர்வு பேரணியை சேவூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மணிமாறன் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோவில் போதுமான அளவு பயணிகளை ஏற்ற வேண்டும், விதிமுறைகளை பின்பற்றி வாகனம் ஓட்ட வேண்டும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை இயக்கக்கூடாது, மேலும் வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அவசியம் அணிய வேண்டும், சீட் பெல்ட் அணிந்தும் மது அருந்தாமலும் வாகனத்தை இயக்க வேண்டும் உள்ளிட்ட பாதுகாப்பு விதிமுறைகளையும் அறிவுரைகளையும் கூறி துவக்கி வைத்தார்.